அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அரஃபாவினுடைய நோன்பை பற்றி கேட்கும் பொழுது, யுகஃபிரு ஸனத்துல் மாதியா வல் பாக்கியா, அது கடந்த ஒரு வருடம் மேலும் மீதமிருக்கும் ஒரு வருடம், நடப்பு ஆண்டினுடைய ஒரு வருடத்தினுடைய பாவங்களை மன்னிக்கப்படுகிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கஃபிரு என்று சொன்னால் கஃபாரா, பரிகாரமாக அது ஆகிவிடுகிறது. அது சிறிய பாவங்களுக்கான பரிகாரம். பெரும் பாவங்கள் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்பதை கொண்டு, தௌபா செய்வதை கொண்டு அல்லாஹ் மன்னிக்கிறான். கடந்த ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக இருக்கட்டும், வரக்கூடிய ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக இருக்கட்டும், இந்த இரண்டுமே அவருடைய இரணத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. பாவங்களினால் தான் நமது இரணத்தினுடைய பரக்கத் குறைவாகிறது. அது மன்னிக்கப்படும் பொழுது தானாக இரணத்தினுடைய பரக்கத்துகளை அல்லாஹ் அதிகப்படுத்துகிறான். அரஃபாவினுடைய நாள் எப்ப வருது? துல்ஹஜ் பிறை ஒன்பது அரஃபா. துல்ஹஜ் பிறை ஒன்பது அரஃபா. சுன்னத்துல் ஜமாத்தின் அடிப்படையில் நம்ம இடத்துல, நம்ம வாழக்கூடிய இடத்துல துல்ஹஜ் பிறை ஒன்பது எப்பொழுது வருதோ அது அரஃபா. ஹாஜிகளுக்கான அரஃபாவுடைய தினம் ஒரு நாள் முன்பதாகவோ இரண்டு நாள் முன்பதாகவோ வரலாம். நமக்கு எப்ப துல்ஹஜ் பிறை ஒன்பது வருதோ அது நமக்கு அரஃபாவுடைய நாளாக கருதப்படும். பிறை ஒன்பதினுடைய தஹஜ்ஜுத்துல, பிறை ஒன்பதினுடைய தஹஜுத், அரஃபாவினுடைய தினத்தின் தஹஜுத்துல தாங்கள் இந்த அமலை தாங்கள் செய்து கொள்ள வேண்டும். இரண்டு ரக்கா தௌபா நஃபில் தொழுகிறீங்க. இரண்டு ரக்கா தௌபா நஃபில் தொழுது விட்டு கிப்லாவை நோக்கி அமர்ந்து, அப்படியே தொடர்ந்து அமர்ந்து ஆரம்பமாக பதினோரு முறை செலவாத் ஓதுகிறீர்கள். ஏதாவது ஒரு செலவாத் ஓதிவிட்டு, அதே மாதிரி தான் தொழுகையிலையும் இந்த சூறா தான் ஓதணும்னு இல்லை, தாங்கள் எந்த சூறா வேண்டுமானாலும் ஓதிக்கொள்ளலாம். அப்படியே உட்கார்ந்து பதினோரு முறை செலவாத் ஓதிவிட்டு எழுபது முறை சூரத்துல் இன்ஃபித்தாரை ஓதிக்கொள்ளுங்கள். சூரத்துல் இன்ஃபித்தாரை எழுபது முறை ஓதிக்கொள்ளுங்க. சூரத்துல் இன்ஃபித்தார் அப்படிங்கிறது ஒரு அதிகபட்சமா பார்க்கும்பொழுது ஒரு எட்டு வரி கொண்ட ஒரு சூறா. இந்த சூரத்துக்கு என்ன எட்டு வரி கொண்ட சூறாவை எழுபது முறை ஓதுறதா? அதனுடைய சிறப்பு அப்படிப்பட்டது. இந்த அமலுடைய சிறப்பு அப்படிப்பட்டது. வருடத்துல ஒரு முறை தாங்கள் செய்றீங்க. இந்த அமலின் மூலமாக என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, அவரால் அந்த நோக்கம், அந்த தேட்டம், அவருடைய பல நாள் தன்னுடைய வாழ்வினுடைய நோக்கம் தேட்டம் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலின் மூலமாக அல்லாஹ் பூர்த்தி செய்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பாவங்களை மன்னிப்பதோடு எவ்வளவு பெரிய தடைகளாக இருந்தாலும் இந்த ஒரு அமலின் மூலமாக அல்லாஹ் அந்த தடைகளை நீக்குகிறான். அவ்வளவு பெரிய அமல் இது, அற்புதமான அமல் இது. தாங்க மிஸ் பண்ணாம கண்டிப்பா செய்யுங்க. அந்த அமலை தாங்கள் செய்துவிட்டு கேட்கும் துவாவை அல்லாஹ் கபூல் செய்கிறான். எந்த நோக்கத்திற்காக அந்த அமல் செய்யப்பட்டுச்சோ, எந்த நோக்கத்திற்காக நீங்க துவா செய்றீங்களோ அந்த துவாவை அல்லாஹ் பரிபூர்ணமாக கபூல் செய்யறான். சாதாரணமா இந்த அமலை தாங்க எடுத்துக்கொள்ள வேணாம். இது ரொம்ப பரிபூர்ணமான அமல், அற்புதமான அமல். நீங்க செய்யுங்க. செய்துட்டு அதனுடைய உண்மையை நீங்க உணரும் பொழுது ஒவ்வொரு அரஃபாவுக்காக வேண்டியும் தாங்க இயங்குவீங்க. சூரத்துல் இன்ஃபித்தாரை தாங்கள் எழுபது முறை ஓதுங்கள். ஓதிவிட்டு எழுநூத்தி எண்பத்தி ஆறு முறை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதை ஓதிக்கொள்ளுங்கள்.
எழுநூத்தி எண்பத்தி ஆறு முறை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதை ஓதிக்கொள்ளுங்கள். நாற்பத்தி ஒரு முறை தாங்கள் தஸ்பீஹ யூனுஸை ஓதிக்கொள்ளுங்கள். லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன். தஸ்பீஹ யூனுஸுனும் பயன்படுத்தப்படுது, ஆயத்தே கரீமானும் இந்த தஸ்பீஹுக்கு பயன்படுத்தப்படுது. தாங்கள் இதனை நாற்பத்தி ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு மீண்டும் பதினோரு முறை செலவாத்தை ஓதிக்கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் பதினோரு முறை செலவாத், அதுக்கப்புறம் சூரத்துல் இன்ஃபித்தார் எழுபது தடவை, அதுக்கப்புறம் எழுநூத்தி எண்பத்தாறு தடவை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அதுக்கப்புறம் நாற்பத்தொரு முறை தஸ்பீஹ யூனுஸ், அதுக்கப்புறம் மீண்டும் பதினோரு முறை செலவாத் ஓதிட்டு அல்லாஹ்ட்ட மனமுருகி துவா செய்யுங்க. அப்ப இந்த அமலை நீங்க செய்யறதுக்கான அந்த தஹஜ்ஜுத்தினுடைய நேரத்தில் இந்த அமலை செய்யணும். அது மாதிரி கொஞ்சம் முன்னாடியே இந்த அமலை தாங்க செய்ய ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா எழுபது தடவை ஓத வேண்டியது இருக்கு. எப்படி பார்த்தாலும் இந்த அமல் மொத்தமா ஓதி முடிக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படி ஆகலாம்ங்கிறது என்னுடைய கணிப்பு. தாங்கள் இந்த அமலை செய்துவிட்டு விடத்தில் மனமுருகி துவா செய்யுங்கள். எந்த நோக்க உங்களுக்கு மிக மிக முக்கியமான நோக்கமோ அந்த நோக்கத்தை அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். தடைகளை நீக்குவதற்காக அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்கள். யா அல்லாஹ், உன்னுடைய தஹஜ்ஜுத்தினுடைய இந்த வேலையின் சிறப்பு நீ என்ன தருவாய் என்பது எனக்கு தெரியாது, ஆனால் ரப்பே உன்னுடைய கிருபையின் காரணத்தினால் நான் கேட்கிறேன், இந்த நேரத்தில் விழித்து கேட்கிறேன், என்னுடைய இந்த நோக்கத்தை கபூல் செய்வாயாக என்பதாக சொல்லி அல்லாஹ்விடத்துல மனமுருகி துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் தங்களுக்கு தருவான். ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து பிறையினுடைய அமல்களை அல்லாஹ் விரும்புகிறான். உலகின் ஆகச் சிறந்த பத்து நாட்களாக இந்த நாட்களை அல்லாஹ் கருதுகிறான். இந்த பத்து நாட்கள் கேட்கும் துவாக்களை எல்லாம் அல்லாஹ் தருகிறான். அரஃபாவினுடைய நாளை முக்கியமா தங்க மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா அந்த நாள் இன்ஷா அல்லாஹ் நோன்பு நோருங்க. மேலும் அந்த நாட்கள் இந்த சொன்ன அமல்களை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக செய்து கொள்வோம். நானும் செய்யலான் இருக்கேன். தங்களுடைய துவாவில என்னையும் இணைத்துக் கொள்ளுங்க. இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இந்த Sadhiyah Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனுள்ளதை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்களை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் நிறைவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கல்வியை தேடக்கூடிய மாணவருக்காக வானங்களில் உள்ள படைப்பினங்கள் அனைத்தும் பூமியில் உள்ள படைப்பினங்கள் அனைத்தும் துவா செய்கின்றன. அவரை என்றால் நீருக்குள் இருக்கும் மீன்களும் கூட அவருக்காக துவா செய்கின்றன. ஒரு வணக்கசாலியை விட ஒரு ஆலிமின் சிறப்பானது நட்சத்திரங்களின் மீது சந்திரனுக்கு இருக்கும் சிறப்பை போன்றதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மாணவர்களே, தங்களுடைய பிள்ளைகளை சிறந்த ஆலிமாகவும் ஹாஃபிலாகவும் உருவாக்குவதற்கான அற்புதமான தேர்வாக நமது அல் மதரசத்து சாதியா தங்களுக்காக இருக்கும். கீழ்கண்ட இந்த நம்பருக்கு தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதும். அட்மிஷன் வாட்ஸ்அப் செய்த உடனேயே தங்களுக்கு அட்மிஷனுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு நேராக கால் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ்.
தங்களுடைய விவரங்கள் எல்லாம் தெரிந்து கொள்வோம். மதரசாவுடைய விஷயங்கள், தங்களுடைய சந்தேகங்களை முழுக்க நம்மள்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். எளிமையான இயற்கையான சூழலில் தரமான கல்வியோடு தங்களுடைய பிள்ளைகள் சிறந்த ஆலிமாகவும் ஹாஃபிலாகவும் உருவாகி இன்ஷா அல்லாஹ் வருவார்கள். மதரசா அதற்காக நிச்சயமாக உதவும். தாங்கள் தங்களுடைய மேலான துவாவில் நமது மதரசாவை ஞாபகம் வைப்பதோடு தங்களுடைய அண்டை வீட்டுக்காரர்கள், தங்களுக்கு தெரிந்தவர்கள் யாரேனும் தங்களுடைய பிள்ளைகளை மதரசாவில் சேர்க்க விரும்பினாங்கன்னு சொன்னால் தாராளமாக நம்ம மதரசாவை தாங்க ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மேலும் அவங்களுக்காக நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாலும் ஓகே தான், அட்மிஷன் சொல்லி வந்தாலும் ஓகே தான், தங்களுக்கு நாங்கள் கால் பண்ணுவோம். அவங்களுடைய நம்பர் உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் பெற்றுக்கொள்வோம். மதரசாவில் தங்களுடைய பிள்ளைகளை சேர்க்க விரும்பும் பெற்றோர்கள் தங்களுக்கு தெரிந்தால் அவங்க வரைக்கும் இந்த செய்தி தாங்க ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.